ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிறது கன்னியாகுமரியில் இருக்க லெமூர் பீச் தான். ஆக்சுவலாக வந்து சன்செட்கெல்லாம் ரொம்பவே சிறந்த பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். இது வந்து கன்னியாகுமரியிலேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. நாகர்கோயிலேருந்து ஒரு ஆஃப் அன் அவர் டிஸ்டன்ஸாக. ஜென்ரலாக நிறைய பேர் வந்து காமன் பிளேஸ் கன்னியாகுமரி பீச்லேருந்தே சன்செட் பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கறதுக்கு பதிலாக இந்த பிளேஸ்க்கு வந்தீங்கன்னா ஈவினிங் நேரத்தில் six to around six to six தேர்ட்டிக்கு சன்செட் ஆகுறது நல்லா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சைட் சீயிங்க்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து வெரி வெரி பெஸ்ட் பிளேஸ்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது, சீனரி மாதிரி இருக்குது. இங்கே நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம்னா பீச்லெல்லாம் போய் நம்ம விளையாடுறதுக்கெல்லாம் அலௌட் கிடையாது. But sightseeing, photography and sunset பண் பார்க்குறது இது எல்லாமே நம்ம இங்கேருந்து நம்ம பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா வீடியோவில் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. பொறுமையாக வெயிட் பண்ணி ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் அங்கே போய் ரீச் ஆகிட்டிங்கன்னா சிக்ஸ் டு சிக்ஸ் தேர்ட்டிக்கு முடிச்சுட்டு நம்ம ரிட்டர்ன் ஆகிடலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.